Aachi badam drink.
Aachi பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
Taste Daily. Taste the Daily.
I B C Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் ravindran duraisamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சர்மா.
நடிகர் விஜய் அவர்கள் tamilaga vetri kalagam தொடங்கியிருந்தாரு. அண்மையில வந்து அந்த இரண்டாம் ஆண்டு துவக்க விழாலாம் நடைபெற்று முடிஞ்சது. ஒரு முழு அரசியல்வாதியாக மாறிவிட்டார் போல இருக்கே. இன்னைக்கு Iftar நோம்புல வந்து பங்கேற்கிறாரு. ஒரு முழு அரசியல்வாதியை நம்ம பாக்குறோம் போல இருக்கே.
Iftar நோன்பு என்பது திராவிட கலாச்சாரத்தில் திராவிட கட்சிகள் செய்வது, அதை அவர் செய்திருக்கிறார். இங்கு காங்கிரஸ் கட்சியும் Iftar நோன்பை கடைபிடிப்பார்கள். இது வழக்கமான சடங்கு தான், இதில் ஒன்றும் பெரிய முக்கியத்துவம் இல்லை. அவரும் இன்னொரு திராவிட கட்சி என்று தன்னை காட்டக்கூடிய அளவிற்கு தந்தை பெரியார் தத்துவ தலைவராக கொண்ட நடிகர் விஜய் அவர்கள் செயல்படுகிறார் என்றுதான் நான் இதனை பார்க்கிறேன்.
இல்ல, இதுல பெரிய முக்கியத்துவம் இல்லைன்னு நினைக்கிறீங்களா? இப்ப திராவிடர் கழகங்கள் வந்து பெரிதா வந்து இதுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. திமுக அதிமுக ரெண்டு கட்சிகளுக்கும் சிறுபான்மையருக்கான வாக்கு வங்கிங்கிறது ஆல்ரெடி இருந்துட்டு இருக்கு. இப்ப அதுல ஒரு டைவர்ஷன் ஏற்படுத்துறதுக்கு tamilaga vetri kalagam வந்து இப்ப தயாரா இருக்கு இந்த Iftar நோன்பு மூலமாக அப்படிங்கிற ஒரு பார்வை வைக்கப்படுது இல்ல?
முயற்சிக்கலாம், முயற்சிக்கலாம், தப்பு இல்லையா? ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மக்களவை தேர்தலில் களத்துக்குள்ள வராம இருக்கும் போதே லெட்டர் பேடாட்டு மக்களவை தேர்தலில் கட்சியா கட்சியை அறி அனௌன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும் போதே சிஏஏ எதிர்ப்புன்னு தான் சொன்னாரு. அதுவே திமுக அணியோட அந்த கொள்கை தான். திமுக அணி தான் சிஏ எதிர்ப்ப திமுக, காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள் போன்ற கட்சிகள் தான் அதனை பெருசா முன்னெடுத்து செயல்பட்டாங்க. பாரதிய பாரதிய ஜனதா கட்சி சிஏல வந்து தமிழகம் இந்திய முஸ்லிம்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லைங்கிற கருத்தை அவங்க முன் வச்சாங்க. அது உண்மைதான். ஆனா சிஏ எதிர்ப்புங்கிறது முஸ்லீம் வாக்குகளை குறி வச்சு காங்கிரஸ், திமுக போன்ற கட்சிகள் செயல்பட்டாங்க. இவரும் அதே அறிக்கையை வெளியிட்டாரு. அப்படி வெளியிட்டவர் இந்த Iftar நோன்பு போன்றவர்களை செயல்படுறது அதுவே ஏற்றுக்கொள்ள, அதுவே ஒரு இந்திய முஸ்லிம்களுக்கு பாதிப்பு இல்லாத ஒருத்த ஒரு விஷயத்தை திசை திருப்பும் வேலை செய்தாரு. இது ஒரு சாதாரண விஷயம் தானே, இதுல என்ன தவறு நாம சொல்ல முடியும்? இது இது வந்து இதுல வந்து யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லாத ஒரு விஷயம். அது கான்ட்ரவர்சியா வந்து இந்துக்கள், பார்சிக்கள், கிறிஸ்தவர்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு குடியுரிமை கிடைக்கும் போது அதற்கு அதுல பாஜக அதை செய்யும் போது அதற்கு எதிராக சிஏ எதிர்ப்புன்னு அவர் சொன்னாரு. ஆஹ் அதை வேண்டுமானால் தவறு என்று சொல்லலாம். இதுல வந்து தப்புன்னு சொல்லதுக்கு ஒண்ணும் இல்லை. இது சாதாரண விஷயம், எல்லா கட்சிகளும் செய்யக்கூடியதுதான்.
இல்ல, எல்லா கட்சிகளும் செய்யறதுக்கும் tamilaga vetri kalagam முதல் முறையா வந்து அரசியல் கட்சி துவங்கப்பட்ட பின்பாக இது செய்யறக்கும், அது மட்டும் இல்லாம ஒரு வருடம் தான் இருக்கு தேர்தலுக்கு, அதுக்கு முன்பாக இது பண்றதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல?
இல்ல இல்ல அவங்க முஸ்லீம் வாக்குகளுக்காக முயற்சி பண்றாங்க, தவறு இல்லையோ அரசியல் கட்சி அந்த முயற்சி பண்றது.
இல்ல, இப்ப முயற்சி பண்ற இல்ல முயற்சி பண்றது ஓகே சார்.
நாம் தமிழ்
இப்ப அது டைவர்ஷனா இருக்கான ஒரு வாய்ப்பு இப்ப இன்னைக்கு மூலியமா அமைது அப்படிங்கறது வந்து நம்ம ஒரு முதல் படியா எடுத்து பார்க்கலாம்ல இதை.
இப்ப இதெல்லாம் சடங்கு, இதெல்லாம் ஏமாத்து போலிங்கிறது நாம் தமிழர் seeman உக்கு கருத்து.
ம்.
அவர் இந்த மாதிரிப்பட்ட இதுல எல்லாம் கலந்துக்கிறது கிடையாது. சோ இவங்க கலந்துக்கிறாங்கன்னா இது வளமையா திமுக அண்ணா திமுக செய்யற வேலையை தான் நான் தாவேக்காவும் செய்யறாங்கிற தவிர இதுல புதுமையா ஒண்ணும் இல்லையே.
இல்ல இப்போ தொடர்ந்து வந்து திமுக, அதிமுக பண்றாங்க. அண்மை காலமாக வந்து அதிமுகவோட பாஜக வந்து இணக்கம் காட்டுறதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். திமுகவுக்கு எப்பயுமே சிறுபான்மை ஓட்டளிப்பாங்க, கிறிஸ்துவ இஸ்லாமிய மக்கள் வாக்களிப்பாங்க அப்படிங்கிற ஒரு சூழல் இருந்தது. இப்போ அந்த இடத்த வந்து அந்த ஸ்பேஸை வந்து tamilaga vetri kalagam பெறப்போகுதா? அப் அதுக்கான ஒரு முதல் படியா அதை பார்க்கலாமா?
ஒரு வாரத்துல அதிமுகவும் இஃப்தார் நோன்பு திறப்பாங்க. என்ன சொல்ல போறீங்க அதுக்கு?
ம்.
tamilaga vetri kalagam எங்களுக்கு பொருட்டே இல்லை, நாங்களும் இஃப்தார் நோன்பு திறப்போம்னு சொல்றாங்கன்னு அதை பார்க்கலாமா? அவங்க இஃப்தார் நோன்பு திறக்காமலா இருக்க போறாங்க? அவங்க கட்சியில முஸ்லீம் இல்லாம இருக்க போறாங்க?
ம். ம்.
ஆயிரம் கட்சி சொன்னாலும் முஸ்லிம்கள் வந்து திமுக காங்கிரஸ் தான் பாஜக தோக்கடிக்கணும்னு திமுக காங்கிரஸுக்கு வாக்களிக்கிறாங்க. முஸ்லிம் சிறை கைதிகள் விடுதலை பற்றி விஜய் ஏதாவது சொல்லுவாரா?
ம்.
சொல்லியிருக்கிறாரா? அதற்காக போராட்டம் நடத்துவாரா?
இல்ல சிஏ சிஏ மாதிரியான விவகாரங்களா இருக்கட்டும், கட்சியில வந்து முக்கிய பொறுப்பு வந்து ஒரு தாகிரா அப்படிங்கிற ஒரு இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு பொறுப்பு கொடுக்கறதா இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கவனம் செலுத்துறாருல்ல.
seeman தான் நடத்துறாரு. இதெல்லாம் தெளி செலுத்தி அவர் இருநூற்றி முப்பத்தி நாலு தொகுதி கேண்டிடேட் போட்டுருவாரா? தாகிராவை ஒரு சீட்ல போட்டுருவாரு, முப்பது சீட்டுக்கு அவர் கேண்டிடேட் போட்டுருவாரு.
ம்.
மீதி இருநூத்தி நாலு சீட்டுக்கு சங்கர சர்மா அவர் கேண்டிடேட் போட்டுருவாருன்னு உத்தரவாதம் கொடுக்குறீங்களா?
ம். ம்.
அந்த அளவுக்கு அவருக்கு கேண்டிடேட் வெயிட் இருக்குதா?
இல்ல சார், எத்தனை கேண்டிடேட் போட போறாங்கலாம் நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனா விஜய் இந்த மாதிரி ஒரு விஷயத்த முன்னெடுக்கும் போது அவர் ஒரு சிறுபான்மை சார்ந்த அந்த ஒரு கிறிஸ்துவ சமுதாயத்தை சார்ந்தவரா இருக்கும்போது இது திமுக அதிமுகவுக்கு இது ஒரு டஃப் கொடுக்கிற மாதிரி ஒரு சூழலை ஏற்படுத்தும்ல தேர்தல்னு வரும்போது.
அப்படின்னு அப்படி பேசிக்கலாம், சந்தோஷப்பட்டுக்கலாம். நடைமுறையில ஒரு புண்ணாக்கு நடக்காது, சந்தோஷப்பட்டுக்கலாம், பிரச்சாரம் பண்ணிருக்கலாம்.
ம்.
ஏட்டு சொரக்கா கறிக்கு உறவாது. இதெல்லாம் பார்த்தா முஸ்லிம்ஸ் ஓட்டு போடுறான், அவன் ஆர் எஸ் எஸ் வரக்கூடாது, பாஜக வரக்கூடாது, திமுக காங்கிரஸ் தான் தோக்கடிக்கணும்னு அங்கதான் ஓட்டு போடுவாப்புல. வேற எங்க அந்த ஓட்டு போக போகுது?
ம்.
நீங்க திருப்திக்கு முயற்சி பண்ணிக்கலாம்.
இல்ல அது ஷிஃப்ட் ஆகாதா? இல்ல உங்களோட கணக்குப்படி அது ஷிஃப்ட் ஆகாதா?
ஆகாது ஆகாதுன்னு தெரிஞ்சுட்டு தான் எடப்பாடியே வந்து இவ்வளவு நாள் இருந்தவர் பாஜக எங்களுக்கு எதிர எதிரான இது இல்லைன்னு எடப்பாடியே சொல்லியிருக்கிறாருன்னா இதெல்லாம் சும்மா ஒரு சடங்கு, பேரளவுல ஒரு பப்ளிசிட்டி வரும், பத்திரிகையில செய்தி வரும், அதோட தீர்ந்து.
ம்.
இதற்காக முஸ்லிம்ஸ் ஓட்டு போட்டுட்டு இருக்காங்க. பாஜகவை தோக்கடிக்கிறது திமுக காங்கிரஸ் அணி, அதுக்கு ஓட்டு போட்டுட்டு இருக்காங்க.
இல்ல இப்போ நீங்க சொல்றீங்க இந்த மாதிரி ஒரு ஷிஃப்ட் ஆகறதுக்கான சூழல் இல்லைன்னு சொல்லி, அண்மையில நான் ஒரு எம்எல்ஏ வந்து பேசிட்டு இருக்கும்போது அவரே சொல்றாரு, எங்க கட்சிக்காரன் கூட விஜய்க்கு போட்டுருவான் போல இருக்கே அப்படிங்கிறாரு. அவர் இத்தனைக்கும் வந்து ஒரு சிறுபான்மை கட்சியை சேர்ந்த ஒரு எம்எல்ஏ. இப்ப திமுக காரங்களே அந்த மாதிரி யோசிக்கிற அளவுக்கு ஒரு சூழல் வந்திருக்குல்ல.
அப்படியெல்லாம் ஒண்ணும் வராதுங்க.
ம்.
இதெல்லாம் ஏட்டு சுரக்காதான் விஜய், பல நிரூபிக்காதவர். seeman எட்டு புள்ளி ரெண்டு நிரூபிச்சிருக்கிறாருங்கிறத பொறுக்க முடியாதவங்க, தாங்க முடியாதவங்க, பொறாம புத்தி கொண்டவங்க பல நிரூபிக்காத விஜயை பற்றி பேசிட்டு இருக்காங்க. பல நிரூபிக்கிறதுக்கு அவர் எல்லா முயற்சியும் பண்ணலாம். ஆனா அவர் வந்து விக்கிரவாண்டியிலையும் ஈரோடு கிழக்குலையும் போட்டி போடாதலே seeman கிட்ட காலி ஆயிட்டாரு. seeman தட்டி தூக்கி போட்டுட்டு போயிட்டாரு விஜய.
கமலஹாசனை தினகரனை எப்படி முந்தைய விக்கிரவாண்டி வேலூர் நாங்குநேர்ல போட்டி போடாத போது seeman தட்டி தூக்கி போட்டுட்டு போனாரோ அதே மாதிரி களத்துக்குள்ள வராம லெட்டர் பேடா இருக்கக்கூடிய விஜய ஒரு சீரியஸ் பிளேயர் இல்லைன்னு seeman தட்டி தூக்கி போட்டுட்டு போயிட்டாரு. இதெல்லாம் நீங்க அபார்ஷன் ஆன பிறகு களத்துக்குள்ள வந்து விக்கிரவாண்டியிலையும் ஈரோடு கிழக்குல லெட்டர் பேடா இருந்துகிட்டு ஒரு பப்ளிசிட்டிக்கா பண்றதுதானே தவிர கமலஹாசன் டூ பாயிண்ட் ஓவா தான் இவரு விஜய் இருக்கிறாரு. களத்துக்குள்ள வந்திருக்கணும், விக்கிரவாண்டியில ஈரோடு கிழக்குல நின்று இருக்கணும். நிக்காததுல விஜய் அடிபட்டு போறாரு.
இல்ல, இப்ப ரெண்டாயிரத்தி ஒண்ணு சென்சஸ் கணக்கின் அடிப்படையில தமிழ்நாட்டுல வந்து கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தொன்பது லட்சம் சிறுபான்மை சமூகத்தில் இருக்கிறாங்க, கிறிஸ்துவ சமுதாயத்தினரும் இஸ்லாமிய சமுதாயத்தினரும். அதுக்கப்புறம் வந்து கண்டிப்பா கூடுறதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்கு. நம்ம எக்ஸாக்ட் டேட்டா தெரியல. அப்படி இருக்கும்போது இந்த விஷயம் வந்து எப்படி அதிமுக திமுக மட்டும்தான் திரும்ப போகும்னு நீங்க சொல்றீங்களா என்ன?
இல்ல, திமுக காங்கிரஸ் தான் போகும், வேற யாருக்கும் போகாதுங்கிறத எடப்பாடியே உணர்ந்துகிட்டாரு.
ம்.
seeman தெளிவா சொல்றாரு, முஸ்லிம் சிறை கைதிகள் விடுதலைக்கு நான் போராடுறேன் என்றாலும் அல்லா மீது சத்தியமா சொல்றேன், நீங்க எனக்கு ஓட்டு போடுறது கிடையாதுன்னு தெளிவா சொல்றாரு.
ம். ம்.
இவரு seeman ஏ மிக தெளிவா அதை சொல்றாரு. விஜய்க்கும் அந்த கதிதான்.
இல்ல, அப்படி என்ன திமுகவும் காங்கிரசும் சிறுபான்மையிற்கு நிறைய பண்ணிருச்சுன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல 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 அவங்க அச்சத்தின் காரணமாக இது பண்றாங்க. விஜயே அந்த கோலத்தனமானவர் தான்.
ம்.
இருபத்தி நாலுலே கட்சி ஆரம்பிச்சிருந்தா என்ன ஓட்டு நீ கிடைச்சிருக்கும். லெட்டர் பேடா இருந்து தன்னையே மோடிக்கு சீட்டு வந்துடக்கூடாதுங்கிற அச்சத்துல தன்னையே கெடுத்துக்கிட்டவர் விஜய். இருபத்தி நாலு மக்களவையில லெட்டர் பேடு, விக்கிரவாண்டி ஈரோடு கிழக்குல சீமான்ட்ட அடிபட்டு களத்துக்குள்ள வராமலே கோலத்தனமா ஒதுங்கி நிற்கிறவர். இதெல்லாம் பப்ளிசிட்டி தான் பயன்படுமே தவிர விஜய் பிறக்கிறதுக்கு முன்னாடியே ஈரோடு கிழக்கு விக்கிரவாண்டியில அபார்ஷன் ஆயிட்டாரு. அதுதான் உண்மை. இருபத்தி ஆறுல நீங்க அந்த உண்மையை உணர்வீங்க.
இல்ல, இப்ப தமிழ்நாடு ஃபுல்லா இப்ப நீங்க நிறைய பேர் நிறைய பேர்த்திட்ட பேசிட்டு இருக்கீங்க. விஜய்க்கான செல்வாக்கு இப்ப நீங்க ஆல்ரெடி சொல்லியிருந்தீங்க நாலு சதவீதத்துக்கு மேல தாண்டறதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லி. இப்ப கள அரசியலுக்கு வந்து வரப்போறாரு. அண்மையில prashant kishor கூட நான் வலியுறுத்தி சொல்லியிருக்கிறேன், இது மாதிரி களத்துக்கு வந்து விஜய் வந்துட்டாருன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு முக்கிய பங்கு வகிப்பாரு அப்படின்னு சொல்லி அவரே வந்து ஒரு பேட்டியில வந்து சொல்லியிருக்காரு. அப்ப நாலு சதவீதங்கிறது எட்டு சதவீதம் பன்னெண்டு சதவீதம் போறதுக்கான ஒரு சூழலை வந்து விஜய் இப்ப இருந்தே முயற்சி பண்றாரு அப்படிங்கிற ஒரு சூழல் வருது இல்ல?
prashant kishorக்கு நல்லா தெரியும். அவரு கட்சி ஆரம்பிச்சுட்டு லெட்டர் பேடாட்டு விக்கிரவாண்டியில ஈரோடு கிழக்குல இருக்கும் போதே விஜய் காலி ஆயிட்டாரு, முடிஞ்சு போனாரு, கமல்ஹாசன் டூ பாயிண்ட் ஓ ஆட் ஆயிட்டாரு, நல்லா தெரியும். நட்புல இருக்காரு, ரீடைனரா பணம் வாங்குறாரு, சொன்னாதான் சோறுங்கிற மாதிரி அவருக்குள்ள நட்புக்காக சொல்லிட்டு போறாரு. கட்சி ஆரம்பிச்சுட்டு பீகார்ல நாலு தொகுதி இடைத்தேர்தல சந்திச்சவரு prashant kishor. அவரு அரசியல் சக்தி. அங்க என்டிஏ அணிக்கும் இண்டி கூட்டணிக்கும் இடையில மூணாவது அரசியல் சக்தி. கட்சி ஆரம்பிச்சுட்டு லெட்டர் பேடா இருக்கிறது இருக்கிறதுலே கமல்ஹாசன் டூ பாயிண்ட் ஓ மாறிட்டாரு. கமலா இவர் விஜய் அரசியல் சக்தி ஆகிறதுக்கு அவரு பார்வையாளராட்டு வன்னியர் வர்சஸ் நான் வன்னியர் போலரைசேஷன் ஆகக்கூடிய விக்கிரவாண்டியில பார்வையாளராட்டு களத்துக்குள்ள வராததிலே விஜய் அடிபட்டு போனார்.
இப்ப தனிச்சு வந்து களம் காணணும் அப்படிங்கிறது தான் அவருடைய எண்ணோட்டமா இருக்கு அப்படின்னு சொல்லி prashant kishor தன்னுடைய அப்சர்வேஷன்ல சொல்றாரு. நீங்களும் அதை தான் வந்து ப்ரூவ் பண்ணி காட்டட்டும், யார் கூட்டணிக்கு வருவா அப்படின்னு வந்து நீங்க சொல்லியிருந்தீங்க. அப்போ விஜயனுடைய இந்த முடிவை நீங்க எப்படி பாக்குறீங்க? prashant kishor சொன்னதன் அடிப்படையில் நான் கேட்கிறேன்.
இதனால தனிச்சு போட்டியிடுவார்னு ஒண்ணு கட்டாயம் இல்லை.
அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு? என் தலைமையில கூட்டணி ஆட்சின்னு சொல்லியிருக்கிறாரு.
ம்.
கூட்டணி ஆட்சின்னு சொல்லும் போதே seeman மாதிரி இருநூற்றி முப்பத்தி நாலுலயும் தனிச்சு நிற்கக்கூடிய தில்லு இல்லாதவர், கமல்ஹாசன் மாதிரி கூட்டணி ஆட்சி, சரத்குமாருக்கு கமலா ஆட்சியில பங்கு கொடுக்க கொடுத்த மாதிரி, தினகரன் தேமுதிகவுக்கு பங்கு கொடுத்த மாதிரி ஆட்சியில பங்கு கொடுக்கறதுக்கு கட்சிகளை தேடுறாரு, தனிச்சு துணிச்சலா நிற்கிறதுக்கு சக்தி இல்லாதவருன்னு அவரே ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துட்டு போயிட்டாரு. அவற்றை மந்திரி சபையில இடம் வாங்குறதுக்கு பலம் நிரூபித்த கட்சிகள் யாரும் இதுவரை வரல. இது இன்னும் இருபத்தி ஆறுக்குள்ள வருவாங்களா என்னங்கிறத சங்கர சர்மாவும் நம்மளும் தான் பொறுத்திருந்து பார்க்கணும்.
ம்.
இதுவரை யாரும் வரல.
இல்ல இப்போ சிறுபான்மையர் ஓட்டு நீங்க திமுக, காங்கிரஸ் போகும்னு நீங்க சொல்றீங்கல்ல. இப்போ ஒரு பக்கம் அந்த சிறை கைதி விவகாரமா இருக்கட்டும், அதே மாரி வந்து பார்த்தீங்கன்னா, இன்னும் பல்வேறு கோரிக்கைகள, அதாவது வேலை வாய்ப்புல மூணு புள்ளி அஞ்சு சதவீதத்திலிருந்து அஞ்சு சதவீதம் வரைக்கும் உயர்த்தணும் அப்படிங்கிற கோரிக்கைகள தொடர்ந்து அந்த சமூகத்தினர் வச்சுட்டே இருக்காங்க. இதுவரைக்கும் வந்து அது முழுசா இம்ப்ளிமெண்ட் பண்ணப்படல. அல்லது குறைகளா இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ வந்து திமுக, காங்கிரஸ்க்கு போகும்னா என்ன காரணம்னு நீங்க நினைக்கிறீங்க? உங்களுடைய அரசியல் புரிதல்ல.
அச்ச அச்சம் தான் காரணம், ஆர் எஸ் எஸ் பயம்தான் காரணம். அது விஜய்க்கு இருக்கு.
ம்.
விஜய் கோல, விஜய்க்கு அரசியல் ஆலோசகரும் கோல. தைரியம் இருக்கும்னா அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கட்சி ஆரம்பிச்சுட்டு லெட்டர் பேரா இருந்திருக்க கூடாது. கமல்ஹாசன் மாதிரி முப்பத்தி ஒன்பது கேண்டிடேட்டை போட்டிருக்கணும். சுத்த வீரநாட்டு. ஏன் லெட்டர் பேடா இருந்தீங்க? நம்ம வாக்க பிரிச்சா அது மோடிக்கு இங்க சீட்டு வந்துருப்போங்கிற அச்சம்.
Okay sir. அப்ப இன்றைய அந்த நிகழ்வு, அந்த நோன்பு கஞ்சி, அந்த நிகழ்வுலாம் வந்து தமிழ்நாட்டு அரசியல்லயோ அல்லது இஸ்லாமியர்கள் மத்தியிலயோ அவர் மனசுல இடம் பிடிச்சிருக்காரு அப்படின்லாம் நம்ம உறுதியா சொல்லிட முடியாது. இது பேரளவுல ஒரு நிகழ்ச்சி அவ்வளவுதானா?
எல்லா கட்சியும் பண்ணக்கூடிய சடங்கு, அவரும் அந்த சடங்கு அதை பண்றாரு, அவ்வளவுதான்.
ம். அப்ப பெரிதளவுல தாக்கம் இருக்காது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம்.
நாம் தமிழர் போன்ற கட்சிகளும் இது சடங்கு போலித்தனம், நாங்க செய்யறது இல்லைன்னே சொல்லுவார் seeman.
ம். இப்ப seeman குறித்து நீங்க சொல்றீங்கல்ல, இப்ப seeman இந்த மாதிரி விவகாரங்கள்ல வந்து பெருசா த பெருசா முக்கியத்துவம் கொடுக்கறது இல்ல. அப்போ இஸ்லாமியர்களுக்கு seeman மீது அப்படி என்ன கோபம், அப்படி என்ன அவங்க ஓட்டு போடாம இருக்காங்கன்னா என்ன காரணம்?
அவங்க விஜய்க்கு எப்படி அச்சம் இருந்ததோ, நம்ம மக்களவையில கேண்டிடேட் போட்டிருந்தா அது மோடிக்கு சீட்டு வந்துருங்கிற அச்சம் எப்படி விஜய்க்கு இருந்ததோ, அதே மாதிரி இவங்களுக்கெல்லாம் நம்ம ஓட்டு பிரிஞ்சதுன்னா அது என்டிஏ தேசிய ஜனநாயக கூட்டணி மோடிக்கு லாபமாயிருங்கிறதா இவங்க ஒரே ஒரே பிரியாரிட்டி. திமுக காங்கிரஸுக்கு ஓட்டை போடுறதான் இவங்க வழக்கம்.
நேர்காணல் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி சர்மா.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
Taste Daily. Taste the Daily.